சர்வதேச நீரிழிவு தினத்துக்கு அமைவாக மட்டக்களப்பு சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அலுவலகம் மற்றும் மட்டக்களப்பு லயன்ஸ் கழகம் ஆகியன இணைந்து நடாத்திய விழிப்புணர்வு நிகழ்வு இன்று புதன்கிழமை 19/11/2025 மட்டக்களப்பில் இடம்பெற்றது. இதன் ஆரம்ப நிகழ்வாக மட்டக்களப்பு மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் காரியாலயத்திலிருந்து ஆரம்பமான விழிப்புணர்வு நடைபவனி பிரதான வீதியூடாக மட்டக்களப்பு காந்தி பூங்கா வளாகத்தை வந்தடைந்தது. அதனைத் தொடர்ந்து மட்டக்களப்பு லயன்ஸ் கழக தலைவரும் சிரேஷ்ட விரிவுரையாளருமான லயன் பி அழகரத்தினம் தலைமையில் நடைபெற்ற விழிப்புணர்வு ஒன்று கூடலில் மட்டக்களப்பு 306D10 Lions கழக ஆளுநர் லயன் கே ஜோகேந்திரன், மட்டக்களப்பு மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆர் முரளீஸ்வரன், மாவட்ட தொற்றா நோய் பிரிவு வைத்திய அதிகாரி ருதீசன், சுகாதார திட்டமிடல் பணிப்பாளர் லயன் என் சேனாதிராஜா, லயன் அ செல்வேந்திரன் உட்பட வைத்திய அதிகாரிகள், லயன்ஸ் கழக உறுப்பினர்கள், மட்டக்களப்பு மாநகர சபை அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
கால சூழ்நிலை காரணமாக ஒத்துழைப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற, ஒத்துழைப்பு என்று சொல்லுகின்ற வகையிலே 100%
எங்களுடைய லயன்ஸ் கிளப், மட்டக்களப்பு மாவட்ட லயன்ஸ் கிளப் தந்திருந்தது. உண்மையில் அவருடைய அந்த ஒத்துழைப்பு எங்களுக்கு இன்னமும் விழிப்புணர்வு நிகழ்வுகளை தொடர்ந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் நடத்துவதற்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கும். அதே போல எங்களை பொறுத்த மட்டில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நாங்கள் ஏற்கனவே கூறியது போல நாங்கள் புற்றுநோய்க்கு எதிரான விழிப்புணர்வு நிகழ்வுகள், தலசீமியாவுக்கான விழிப்புணர்வு நிகழ்வுகள், அதே போன்று உடல்நலம் சார்ந்த நோய்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்வுகள் என்று பல நிகழ்வுகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தாலும் அதுக்கு பின்னால் உழைத்துக் கொண்டிருப்பவர்கள் டாக்டர் உதயகுமார் ஐயா அவர்கள், ஐயா அவர்கள். இவர்கள் தங்களுக்கான பணிகளை தாண்டி அர்ப்பணிப்போடு 24 மணி நேரமும் ஏதாவது ஒரு விழிப்புணர்வு நிகழ்வுகளை நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டம் செய்து அதன் மூலமாக மக்களுக்கு விழிப்புணர்வு வருகின்ற பட்சத்தில் மக்களுக்கு இது சார்ந்த நல்ல அறிவு கிடைக்கும் பட்சத்தில் அவர்களாகவே அவர்களுக்கு தேவையான விடயங்களை செய்து கொள்வார்கள். அப்ப அவர்கள் வந்து மருத்துவமனைக்கு செல்லாமலே தங்கள் அளவில் சில தடுப்பு நடவடிக்கைகளை எடுப்பதன் மூலமாக எங்களுடைய மாவட்டத்தில் தொற்றா நோய்களுக்கான ஒரு நல்லதொரு சுகாதார சேவை அல்லது நல்லதொரு நிலைமையில் நாங்கள் எங்களுடைய மக்களை காப்பாற்றிக் கொள்ளலாம்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் முதல் முறையாக அது என்னிடம் மல்டிபிள் கேட்டுக்கொண்டார்கள். இதை நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் மூன்று மாவட்டங்கள் செலக்ட் பண்ணினார்கள். கிளிநொச்சி, மட்டக்களப்பு, மாத்தறை, குளம். ஆனால் இருந்த போதிலும் மட்டக்களப்பில் மிக சிறப்பாகவும் பங்கு பெற்றின வீதங்களும் அதிகமாக இருந்து அது எங்கள் மட்டக்களப்பு மாவட்டம் உண்மையிலே அதில் பாராட்டை பெற்றது. அந்த வகையில் கூட உண்மையிலே எங்களோடு உழைத்த அனைவருக்கும் நாங்கள் கடமையாற்றி நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். இவ்வாறு இன்று இந்த நவம்பர் 14ஆம் தேதி நீரிழிவு தினமாக இருந்தால் கூட எங்கள் அந்த காலநிலை காரணமாக இன்று அது மிகவும் சிறப்பாக மட்டக்களப்பு லயன்ஸ் கழகம் தலைவர், அதன் உறுப்பினர்கள், அதன் சேர்பர்சன்கள் சேர்ந்து மிகவும் சிரமமாக ஏற்படுத்தியிருந்தார்கள். உண்மையிலே தொடர்ச்சியாக நாங்கள் மட்டக்களப்பு சுகாதார பணிமனையுடன் சேர்ந்து இன்று நேற்றல்ல பல வருடங்களாக இவ்வாறான விழிப்புணர்வு நிகழ்வுகள் செய்வது வழக்கம். அதே போல கடந்த மாதம் நாங்கள் இந்த வெள்ளை பிரம்பு தினத்தை கூட கருத்தினத்தோடு சேர்ந்து மிகவும் சிறப்பாக செய்திருந்தோம். அந்த
இந்த நீரிழிவு பற்றிய விழிப்புணர்வு வீதி வலம் மற்றும் கருத்தரங்கிலே பிரதான இடத்தை வைத்து தலைமை தாங்கி நடாத்திக் கொண்டிருக்கின்ற மட்டக்களப்பு மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் முரளீஸ்வரன் ஐயா அவர்களுக்கு லயன்ஸ் கழகம் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு இந்த விழாவினை பொறுப்பேற்று நடத்திக் கொண்டிருக்கின்ற தொற்றா நோய் வைத்திய பிரிவின் பொறுப்பு அதிகாரி டாக்டர் உதயகுமார் அவர்களுக்கும் மற்றும் அழகான பாணியிலே நவீன மக்களை கவரும் விதமாக நீரிழிவு நோய் பற்றி தெளிவான விளக்கங்களுடன் சிறப்புரையாற்றி சென்ற டாக்டர் ருதீசன் அவர்களுக்கும், மேலும் இன்றைய விழாவிற்கு வருகை தந்து கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எமது 306 டீபென்ஸ் லயன்ஸ் கழக ஆளுநர் லோகேந்திரன் அவர்களுக்கும் மற்றும்